அனைவருக்கும் வணக்கம். Improving memory and concentration, அதாவது நம்முடைய ஞாபக சக்தியை அதிகரிப்பது எவ்வாறு? முதல்ல ஞாபக சக்தி என்று சொன்ன உடனே நமக்கு முதலில் ஞாபகத்துக்கு வருவது மூளை. மூளைதான் ஞாபக சக்திக்கு உதவுகிறது. நாம் பார்க்கும் அனைத்து விஷயங்களையும், நாம் கேட்கும் அனைத்து விஷயங்களையும் மூளையில் பதிவு செய்து கொள்கிறது. ஞாபக சக்தியை அதிகரிக்க நாம் முதலில் கடைபிடிக்க வேண்டிய விஷயம் கவனித்தல். நாம் எந்த ஒரு விஷயத்தையும் கவனித்து கவனித்து செய்யும் பொழுது நம்முடைய ஞாபக சக்தி என்பது ஆட்டோமேட்டிக்காக இன்க்ரீஸ் ஆகிறது. நாம் எந்த ஒரு விஷயத்தையும் கவனித்து செய்யும் பொழுதுதான் அந்த விஷயமானது நம்முடைய மூளையில் பதிவாகும். இல்லை என்றால் பதிவாகாது. நாம் எந்த வேலையை செய்கிறோமோ அந்த வேலையில் மட்டுமே நம்முடைய கவனமானது இருக்க வேண்டும். வேறு ஒரு வேலையில் நம்முடைய கவனம் மாறினால், அதாவது சிதறினால், அப்பொழுது நடக்க வேண்டிய விஷயமானது சிதறி போகும். மேலும் என்ன விஷயம் செய்கிறோமோ அந்த விஷயமானது நம்முடைய மூளையில் சேவாகாமல், அதாவது பதிவாகாமல் மறைந்துவிடும். எப்பொழுது நமக்குள் கவனம் வரும்? நாம் செய்கின்ற வேலையில் ஒரு ஈடுபாடு இருந்தால் மட்டுமே வரும். இன்னொன்று, முக்கியத்துவம் தெரிய வேண்டும். நாம் செய்கின்ற அனைத்து வேலைகளுமே முக்கியத்துவம் வாய்ந்ததுதான். ஏனென்றால் நாம் எழுதுகிறோம் என்றால் கூட அதிலும் ஒரு முக்கியத்துவம் இருக்கிறது. அப்பொழுது நாம் கவனித்து எழுதும் பொழுது அந்த கையெழுத்து என்பது மிகவும் அழகாக வரும். ஏனோதானோ என்று எழுதும் பொழுது அந்த கையெழுத்து என்பது மிகவும் சரியாக இருக்காது. இது மாதிரி நாம் நிறைய விஷயங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். ஏன் உணவு அருந்துகிறோம் என்றால் கூட அந்த உணவில் நம்முடைய கவனமானது போக வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய செரிமான உறுப்புகளும் வேலை செய்யும், செரிமான மண்டலமும் சீராக வேலை செய்யும். அப்பொழுது நமக்குள் செரிமானம் என்பது மிகவும் அருமையாக நடக்கும். இல்லை என்றால் நாம் எவ்வளவுதான் சாப்பிட்டாலும் அது உடலில் தங்காது. நாம் எந்த அளவுக்கு கவனிக்கிறோமோ அதற்கேற்றாற்போல் நம்முடைய மூளையின் வடிவமைப்பும் மாறிக்கொண்டே வருகிறது. கவனித்தல் என்ற விஷயத்தை அடிக்கடி செய்யும் பொழுது மூளையில் உள்ள நியூரான்கள் விழிப்படையும். அப்பொழுது மூளையானது எப்பொழுதும் சுறுசுறுப்பாக இருக்கும். அப்பொழுதுதான் நாம் நினைக்கின்ற விஷயங்கள் அனைத்தும் நடக்கும். நாம் பார்க்கின்ற அனைத்து விஷயங்களும் நம் மனதில் பதியும். அப்பொழுது ஞாபக சக்தி என்பது மிகவும் அபரிமிதமாக அதிகரிக்க துவங்கும் நம்முள். மாணவர்கள் எவ்வளவு படித்தாலும் மனப்பாடம் ஆவது இல்லை. அதற்கு என்ன காரணம் என்றால் அவர்கள் கிளாஸ் ரூமில் டீச்சர்ஸ் எடுக்கின்ற லெசன்ஸை கவனிப்பது இல்லை. அதனால் எவ்வளவு படித்தாலும் வேஸ்ட்டு தான்.
மாணவர்கள் லெசன்ஸை ஒழுங்காக கவனித்தால் வீட்டில் வந்து படிக்கும் பொழுது ஈஸியாக இருக்கும். எப்படி என்றால், ஒரு லெசன்ஸை படிக்கும் பொழுது ஏற்கனவே அதன் அதனை பற்றின ஒரு பதிவானது நம்முடைய மூளையில் பதிவாகி இருக்கும். அப்பொழுது அது அந்த மூளையானது அதில் பதிந்த விஷயங்களை அப்பொழுது நினைவுபடுத்தும். அப்பொழுது படிக்கும் பொழுது இதற்கு அடுத்து இதுதான் வரப்போகிறது என்று அவர்களுக்கு ஈஸியாக புரியும். ஆகவே ஞாபக சக்தியை அதிகரிக்க ஒரே வழி கவனித்தல் மட்டும்தான். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.